அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி பண்புகளுடைய தொடரில் 3561 இவர் அதாவது கலந்து சொல்றார். உடல் ரீதியான பண்பு, குண ரீதியான பண்புகள் என்று கலந்து சொல்றாரு. 3561வது இலக்கம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால மா மசிஸ்து ஹரீரம் வலா தீபாஜன் அல்யன மின் கஃபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் இருக்கிறது, இந்த கரத்தை விட ஒரு மென்மையான ஒரு பட்டையோ தூய்மையான பட்டையோ நான் வந்து என்னது தொட்டது கிடையாது. தீபாஜ் என்ற தூய்மையான பட்டு, அப்ப பட்டு துணியையோ அல்லது தூய்மையான பட்டை கூட நான் என்ன செஞ்சதில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை விட மென்மையான ஒன்றை நான் தொட்டது கிடையாது. அவ்வளவு மென்மையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் இருக்கும். அதே போன்று வலா ஷமீம்து ரீஹன் கத்து அவ் அரஃபன் கத்து அத்யப மின் ரீஹி அவ் அரஃபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அடிக்கக்கூடிய வாசத்தை போன்று ஒரு வாசம் எனக்கு வேறு எதிலிருந்தும் நான் பெற்றது கிடையாது. அவ்வளவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாசமானவராக இருப்பார்கள். அதனால தான் ரசூலுல்லாஹ் மரணிச்ச நேரத்தில் அபூபக்கர் எல்லாம் சொன்னாங்க, திப் தஹய்யன் வ மையிதா, நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் மனம் கவிழ்ந்தீர்கள், மரணித்த பொழுதும் மனம் கவிழ்ந்தீர்கள். இது நிறைய பேர் இந்த ஆரம்பத்துக்கு எப்படி விளங்கிக்கிறேன்னா, நம்ம சும்மா பேசுறது இருக்குதே, இது மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன மாதிரியே விளங்கிக்கிறது. எப்படி ஒரு ஜனாசா பார்த்து எவ்வளவு அழகா இருக்குது, முகம் சிரித்த முறையில் இருக்குதுன்னு சொல்லி, அது பக்கத்தில் உள்ளவன் சொன்னதுக்காக இவனும் சேர்ந்து சொல்றது, ஆனா இவனுக்கு விளங்கிக்காது, சிரிக்கிற மாதிரியே விளங்கி இருக்காது. சிரித்த முகத்தோடு இருக்கிற ஜனாசா பார்த்து யாரா சொல்லிட்டா எல்லாரும் சேர்ந்து என்ன செஞ்சிடுறது, அதை சொல்லிடுறது. ஆனா இவனுக்கு அது தெரியாது. இந்த மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மிம்பர்ல இருந்து இறங்கி மிம்பருக்கு ஏற முந்தி என்னது திப்த ஹையன் வ மையித்தான் சும்மா சொன்னாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, ஹக்கீகத், அதை சொன்ன வார்த்தை வந்து உண்மை. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் கவிழ்ந்தவர்களாக வாழ்நாளில் இருந்தாங்க, மரணித்த பின்னால் அந்த மனம் கவிழ்தல் என்ன செய்தது இருந்தது என்பது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள் என்றதை பார்க்கிறோம். அதனால் இதுல வருது அரஃப் அப்படி என்று சொல்றது வாசம், அதே போன்று அதாவது அந்த ரீஹன்றதும் வாசம், அது போன்ற ஒரு வாசத்தை நான் நுகர்ந்தது கிடையாது என்று சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக 3562வது இலக்கம் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷத்த ஹயாஅன் மினல் அத்ராஇ ஃபீ ஹத்ரிஹா. அதாவது ஒரு கன்னிப்பெண் தனது அறையில் வீட்டில் இருக்கிற நேரத்தில் எப்படி வெட்கமாக இருப்பார்களோ அதை விட நபியவர்கள் வெட்கம் உள்ளவர்களாக என்ன செய்தார்கள், இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வெட்கம் ஒரு கன்னிப்பெண்ணுடைய வெட்கத்தை விட அதிகமான வெட்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு வெட்க உணர்வு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு அவனுக்கு தனிமையில கூட பாவம் செய்யற மனநிலை குறைஞ்சுக்கிட்டே வரும். வெட்க உணர்வு எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு அந்த பாவ உணர்வு அப்படி குறைஞ்சுக்கிட்டே வரும். எந்த அளவுக்கு ஒருவருக்கு பாவம் அதிகரிக்குதுன்னா புரிஞ்சுக்கொள்ளணும், வெட்க உணர்வு குறையுது, வேற ஒன்றும் இல்லை, வெட்க உணர்வு குறையுது. உலகத்திலே மிகப்பெரிய பலா என்ன தெரியுமா, சோதனை என்ன தெரியுமா? மூளைக்கு அல்லாஹு தாலா பழக்கி விடுகின்ற ஒரு குண இயல்புகள் இருக்குது. இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய சோதனை. ஏண்டா நம்மளே வந்து சரி பிழை, கூடுதல் குறைவு, நல்லது கெட்டது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறதால நம்ம சிந்தனை தான். இந்த சிந்தனை ஒன்றுக்கு பழகிட்டேன்னு வைங்களேன், அப்ப அது வந்து நம்மளே உணராது. உணராத நிலைக்கு வந்தா நமது வெட்கத்துடைய அளவு நம்ம எப்ப நினைச்சிட்டு இருப்போம் தெரியுமா? நம்ம வெட்கத்துல பூர்ணமாக இருக்கிற மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா நம்ம வெட்கத்துல குறைஞ்சு போயிருப்போம், வெட்கத்துல குறைஞ்சு போயிருப்போம். அது பழக்கத்தால் அப்படி வந்திருக்க நம்மளுக்கு அது விளங்கவே விளங்காது, நம்மளுக்கு அது விளங்காது. இதுதான் மிகப்பெரிய சோதனை. அதுக்கு எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, நம்ம ஆரம்பத்துல செய்த பாவம் என்ன, இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற பாவம் என்ன, அதை எந்த மனநிலையில செஞ்சேன், இப்ப என்ன மனநிலையில செய்கிறேன் ஒப்பிட்டு பார்த்தாலே விளங்கிரும். அப்ப விட நம்ம பாவம் அதிகரிச்சுக்குது, அப்ப விட வெட்கம் இல்லாம என்ன செய்யறோம், பாவங்களில் ஈடுபடுகிறோம் என்றால் வெட்கம் குறைஞ்சிக்கின்னு அர்த்தம். வெட்கம் என்ன செய்கிறோம், குறைந்திருக்கிற அர்த்தம். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆரம்ப நபித்துவ காலங்களிலிருந்து மனிதர்கள் பெற்று வந்த ஒரு வார்த்தை தான் இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷித், உனக்கு வெட்கம் என்பது இல்லை என்றால் விரும்பியதை நீ செய்து கொள். உலகத்துல வெட்கம் என்கின்ற ஒரு பகுதி இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யும், அந்த விரும்பியதை செய்கின்ற உணர்வு என்ன செய்யாது ஒரு மனிதனுக்கு வராது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஒரு ஆள் வந்து என்ன செய்யலாம், எப்ப நிர்வாணமாக இருக்கலாம் என்று கேட்டு, தனியாக இருக்கிற நேரத்தை நிர்வாணமாக குளிக்கலாமா அப்படின்னு கேட்ட நேரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பதில் சொன்னார்கள், நீங்க என்னது வெட்கப்படுவதற்கு மிகவும் தகுதியானவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்படின்னா என்ன, தேவையில்லாமல் அப்படி ஒரு நிலைக்குள்ள நீங்க என்ன செய்ய வேண்டாம், உங்களை ஆளாக்கி கொள்ள வேண்டாம். எப்பொழுது வெட்க உணர்வுல என்ன செய்யுங்க, இருங்க. ஒருத்தர் நிர்பந்திக்கப்படுறான், நிர்பந்திக்கப்பட்டால் அந்த மாதிரி நேரத்திலே தவிர மற்றபடியான நேரங்கள்ல அவர் என்ன செய்யணும், அவர் தவிர்த்துக் கொள்ளணும். காரணம், வெட்கப்படுவதற்கு மிகவும் தகுதியானவர் அல்லாஹு தாலா தான். அதனாலதான் அதாவது இமாம் அஹ்மது பின் ஹம்பல்ட்ட ஒரு கவிஞர் வந்து ஒரு கவிதையை சொல்லி காட்டுறாரு. எப்படி, அதாவது வலா தஜஅலில்லாஹ அஹ்வனன் நாதிரீன இலைக், நீங்க உங்களை பார்க்கின்றவர்களிலேயே அல்லாஹ்வை மிகவும் கேவலமான நிலைக்கு ஆக்கிவிட வேண்டாம். உங்களை பார்க்கின்ற மனித நபர்களிலேயே அல்லாஹ்வை வந்து ஒரு சீப்பான ஒரு இடத்துக்கு என்ன செஞ்சிட வேணாம், ஆக்கிட வேணாம். காரணம் என்ன, தாய்க்கு முன்னால பாவம் செய்ய மாட்டோம், தந்தைக்கு முன்னால செய்ய மாட்டோம், நண்பனுக்கு முன்னால செய்ய மாட்டோம், மனைவிக்கு முன்னால் அப்படி நடந்து கொள்ள மாட்டோம். அல்லாஹ்வுக்கு முன்னால் நடக்குன்னு அர்த்தம் என்ன, கணக்கிலேன்னு அர்த்தம் இறைவனே. அந்த நிலைமைக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிட வேணாம், நீங்கள் கொண்டு வந்து விட வேண்டாம் அப்படி என்ற ஒரு வார்த்தை சொன்னதா நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஹயா, வெட்கம் என்பது ஒரு மனிதர் ஒருத்தருக்கு உபதேசம் செஞ்சு கண்டிருக்கிறார். ஆனா அந்த உபதேசத்தை கேட்கறதுக்கு இயலாத அளவுக்கு ஏதோ ஒரு சப்ஜெக்ட், ஒரு பேசலாம்னு ஒரு சப்ஜெக்ட், அவ்வளவு அவர் வெக்கமா இருக்கு, அவர் கேட்க விரும்பல, அதை வெக்கப்பட்டு கண்டே இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை விட்டு விடுங்கள். ஃபஇன்னல் ஹயா மின் ஷுஅபத்தில் ஈமான், ஷுஅபத்து மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானது ஒரு பகுதி, அவரை விட்டுருங்கண்ணா. அப்படின்னா நீங்க உபதேசத்தை சொல்றதை விட அவருக்கு வந்து என்னது மாறுவதற்கு அந்த வெட்கம் போதுமானது, அந்த வெட்க உணர்வு போதுமானது. உங்களோட உபதேசத்தை விட அந்த வெட்க உணர்வு போதுமான, அவரை விட்டுருங்க நாங்க சொல்லலாம். ஏன்னா அதனால ரசூலுல்லாஹ் இன்னொரு செயல சொன்னால் ஹயாஉ ஷுஅபத்து மினல் ஈமான், ஈமானின் ஒரு பகுதி, வெட்கம் என்பது ஈமானின் ஒரு பகுதி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வெட்கம் அகற்றப்பட்டால் ஈமான் அகற்றப்பட்டு விடும், வெட்கம் அகற்றப்பட்டால் ஈமான் அகற்றப்பட்டுவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கன்னி பெண்ணை விட வெட்க உணர்வு உள்ளவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். நபி அவங்ககிட்ட ஒரு பெண்மணி வந்து ஒரு மாதாவிடாய் சம்பந்தமான ஒரு தீர்ப்பு கேட்கிறாங்க. தீர்ப்பு கேட்கறதுல எப்படி சுத்தமாகிறது அப்படின்னு ஒரு முறை கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன தத்தஹரி சுத்தமாகுங்கன்னாங்க. ரெண்டாம் முறை கேட்கிறா சுத்தமாகுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு ஒரு அளவு சொன்னாங்க. அதுக்கு அங்கே சொல்லலை. மூன்றாம் முறை கேட்கல ரசூல் அவங்களுக்கு அது பதில் சொல்ல முடியல. ஆனா உடனே என்ன செஞ்சாங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள பிடிச்சி இழுத்துட்டாங்க. ரைட்டா, இழுத்து ஆயிஷா ரலியல்லாஹு விளக்கம் சொன்னாங்க. இப்படித்தான் என்ன செய்யறது சுத்தமாகுவது என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விளக்கம் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சில பெண்கள் வந்து உரிமையாக கேட்ட பெண்கள் இருக்கிறாங்க. உதாரணமா நன்று பழக்கமான பெண்கள் இருக்கிறாங்களே ரசூல் அவங்களோட தியாகத்துல அதுல இதுல என்ன உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா நிறைய ரசூலாங்கிட்ட வந்து திறந்து கேட்டிருக்கேன், ரசூலா பதில் சொல்லிக்கிறாங்க. ஏனென்றால் புதுசல்ல. அப்போ உறவு என்ற அடிப்படையிலையும் நெருக்கம் என்கின்ற அடிப்படையிலையும் பழக்கம் என்ற அடிப்படையிலையும் ஏற்படாத ஒரு வெக்கம் புதுசா யாரா வந்தா என்ன செய்யும், ஏற்படும். அப்படி கேட்ட உடனே 3-4 முறை கேட்ட ரசூலாங்களுக்கு என்னது பதில் சொல்லல. ரசூலாங்க ஏன் பதில் சொல்லலன்னு யாருக்கு தெரியும்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தெரியும். இதுதான் மிக முக்கியம். அதாவது நபி அவர்கள் இந்த மாதிரி பதில் சொல்ல வெட்கப்படுவார்கள், ஹலாலான முறையான பதில். அந்த மாதிரி பதில் சொல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெட்கப்படுவார்னு ஒரு மனைவி நினைக்கிறாங்கன்னா அந்த ஸ்டெப் இருந்துக்கு பாருங்க. அதாவது தன கணவர் இந்த மாதிரி பதில்கள் சொல்வதற்கும் வெட்கப்படுவார் என்பது உயர்ந்த கௌரவம். அது ஒரு உயர்ந்த கௌரவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இருந்ததுனால தான் ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, இழுத்தெடுத்து விளக்கம் சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம்.